இந்த வாலண்டியர்ஸ் தம்பி, அந்த வாலண்டியர்ஸ் எல்லாம் வெளியில போயிருங்க.
ஆரம்பிச்சப்பா எந்த மாடை ஃபர்ஸ்ட் விடுவீங்க?
எல்லாம் உள்ள பேரிகார்டுக்குள்ள தான் நிக்கணும், அவுட்ல நிக்க கூடாது.
ஒதுங்கி ஒதுங்கி ஓரம் பண்ணுங்க. ஓரமா ரெண்டு சைடுமே ஓரமா ஒதுங்கி நில்லுங்க.
எல்லாம் உள்ள போயிருங்க, உள்ள போங்க, அங்க நிக்க கூடாது யாரும். இங்க இன்னர் சைடு யாரும் நிக்க கூடாது. இன்னர் சைடு யாரும் நிக்க கூடாது.
எப்பா மாடை விடுங்க. ஜஸ்டின் சார் ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்க உள்ள உள்ள போயிருங்க, பேரிகார்டு உள்ள போயிருங்க.
இங்கே வருகை வந்திருக்கும் பத்திரிகை துறை நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் கருங்குளம் ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருக என அனைவரையும், அதாவது டிவி மீடியா மற்றும் பத்திரிகை துறையிலிருந்து அனைவரையும் வருக வருக என ஊரின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
அந்த வாலண்டியர்ஸ் யாரும் நிக்க கூடாது.
தற்பொழுது முதல் மாடு ஸ்ரீரங்கம் கோட்டாட்சியரும் சார் ஆட்சியருமான ஐயா அவர்கள் துவக்கி வைக்கிறார். மாடை விடுப்பா ஜஸ்டின்.
இந்த புடிகாரன் வரல, புடிகாரன் செக்கப் பண்ணி வரல.
அந்த வாலண்டியர்ஸ்
மாடு பிடிக்காங்க என்ன வரவே இல்லை பாருங்க. மாடு பிடிக்கிறவங்க என்ன அனுப்பாம இருக்காங்க. எப்ப அந்த கோயில் மாடெல்லாம் விடுங்கப்பா, அவங்க வரங்காட்டி விட்டுருங்க.
கோயில் மாடுதாப்பா விடுப்பா,
ஒன்னு விடுப்பா.
முதல் மாடை விடுப்பா.
தற்பொழுது இந்த சீரும் சிறப்பாக நடைபெற கொண்டிருக்கும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை நமக்கு வந்து இந்த ஜல்லிக்கட்டை சிறப்பிக்க வருகின்றிருக்கும் மரியாதைக்குரிய ஐயா ஸ்ரீரங்கம் கோட்டை ஆட்சியர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி மிக்க மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். விடுப்பா மாட்டை விடுப்பா. அடுத்த மாட்டை விடுப்பா, அடுத்த மாட்டை விடுப்பா. பரிசு
அந்த வாலண்டியர்ஸ் போயிடணும், அங்க நிக்க கூடாது.
சாய் மாடுதாப்பா, சாய் மாட்டை யாரும் பிடிக்க கூடாது.
கோஆபரேட் பண்ணுங்க.
சார் இந்த எக்ஸாமின் பண்ணவங்கள புடிகாரங்களை உள்ள அலோவ் பண்ணுங்க சார் ப்ளீஸ். முத முத இருக்கிறவங்கள உள்ள அலோவ் பண்ணுங்க.
எப்பா விடுங்கப்பா, விடுங்கப்பா, பரவாயில்ல விடு, மாட்டை வெட்டி விட்டு போட்டேன்.
மாடுபிடி வீரர்களை உள்ள அலோவ் பண்ணுங்க சார் ப்ளீஸ்.
சரவண சார்
இந்த கருங்குளம் புகழ்மிகு கருங்குளம் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை வந்திருக்கும் திருச்சி
விடு விடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு யாருப்பா? கருங்குளம் மணியம் விசுவாச மாடுப்பா. விடு விடு. இதுல சாய் மாடு விடுப்பா, போட்டு தம்பி. கதவு திறக்காத, கதவு திறக்காத. இல்ல இல்ல. வருகின்ற மாடு கருங்குளம் டார்வின் மாடுப்பா. வருகின்ற மாடு கருங்குளம் டார்வின் மாடு. மாட்டா விடுப்பா. குளத்திராம்பட்டி டார்வின் மாடுப்பா, மாட்டா விட்டுடுப்பா.
கோயில் மாடு தம்பி அதெல்லாம் சார் சொல்லு சார்.
ஏப்பா ஏ மணியரா சீக்கிரம் இந்த 3 மாடு முதல்ல விடுங்க.
எப்பா ஒரு கொஞ்சம் வாலண்டியர்ஸ் கோச்சுக்காம ஏனக்கு வீட்டுல வந்து தண்ணி இருக்கு, அதை எடுத்து கொண்டு போய் நம்ம கத்தோலிக்க முத்திரை மகால போய் கொடுத்துருவாங்கப்பா. இப்ப வாலண்டியர்ஸ் தண்ணி எடுத்துட்டு போய் நம்ம கத்தோலிக்க முத்திரை மகால காவல்துறை கிட்ட தண்ணி கொடுத்துருவாங்க. வருகின்ற மாடு கருங்குளம் பண்ணக்கார சந்தன மாடு. தற்போது வருகின்ற மாடு பண்ணக்கார சந்தன மாடு. வெட்டிருப்பா. அடுத்து அடுத்து எப்படி இருப்பா? 800 900 மாடு இருக்குப்பா. மரமெல்லாம் இருக்குப்பா. விடுப்பா. விடு விடு. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு தம்பி திருப்பூர் தம்பி அப்படியே அவுத்துவிடு, அப்படியே அவுத்துடியா. மணியம் தனராஜ் மாடா? கருங்குளம் மணியம் தனராஜ் மாடுப்பா. அப்படியே திருப்பி திருப்பிப்பா, உள்ள பிடிச்சி திருப்பிடு. அப்படி அவ்வளவுதான். வருகின்ற மாடு கருங்குளம் மணியம் தனராஜ் மாடு. தம்பி அவுத்துடு தம்பி. வேஸ்ட் கொடுத்தீங்களா? மாட்டுக்காட்டு வேஸ்ட் கொடுத்தீங்களா? ஏய் மாட்டுக்கார வேஸ்ட் கொடுத்தீங்களா? ஒதுக்கிட்டு போட்டு ஒதுக்கிட்டு போட்டு. உடியா உடியா ஒரு ஆள் புடி. இதெல்லாம் எல்லாமே கோயில் மாட்டு வருஷம் தான். இதெல்லாம் ஒண்ணு பிடிச்சாலும் ஒண்ணும் இல்லை. விடுப்பா அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு விடு. எல்லாமே வர்ற மாடு கூட கோயில் மாடு தான்ப்பா. ஒரு பிடிச்சாலும் பிரயோசனம் கிடையாது. அடுத்து வருகின்ற மாடு ஊர் மணியம் சேசுராஜ் மாடு வருதுப்பா. வருகின்ற மாடு ஊர் மணியம் சேசுராஜ் மாடு. ஒரு குடம் எடுப்பா, ஒரு குடம் எடு. சிலுவை குடம் ஏற்பாடு பிவி காய் தக்காளி கவுன்சில் மண்டிப்பா. பிவி தக்காளி கவுன்சில் மண்டி வெங்கட்ராமன் சார்பாக ஒண்ணு கூட ஒண்ணு போதும், ஒண்ணு போதும், பிரச்சனை வரும். ஒண்ணு போதும், ஒண்ணு போதும். ஒரு சில்வர் குடம் அப்படி ஏப்பா இந்த மாட்டை பிடிச்சா ஒரு சில்வர் குடம்ப்பா. ஒரு ஆள் தான் பிடிக்கணும் தம்பி, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிச்சா பிவி காய்கறி வழங்கும் சில்வர் குடம். விடு விடு. மாட்டா இருப்பா, மாட்டா இருப்பா, லேட் ஆகுது தம்பி, அவுத்து இருப்பா, லேட் ஆகுதுப்பா. அப்படிப்பா, ஒரு ஆள் பிடி. புடி பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரே ஒரு ஆள் பிடிப்பா. புடி ஆம்பளை பிடிப்பா, புடி. ஒரு சில்வர் குடம்.
மாடு தள்ளிடுப்பா, மாடு தள்ளிப்பா, லேட் பண்ணாதீப்பா.
மாடை இழுத்து விடுப்பா,
ஏய் மாட்டை அனுப்புப்பா, லேட் ஆகுதுப்பா. ஒரு மாட்டுக்கு எவ்வளவு நேரமா? இப்படி ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி. அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்று. அடுத்த மாடு விடுப்பா, அடுத்த மாடு விடுப்பா. அடுத்த மாடு யார் மாடுப்பா?
வழிய விடுப்பா.
தம்பி ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிக்கணும்.
மாடை விடுங்க,
ஜேஆர் பெட்ரோல் பங்க் வழங்க ஒரு பானை இல்லையா ஒரு எலி காயின். என்னப்பா பண்ணி ஒரு மாட்டுக்கு நேரம் ஆகுதுன்னா எப்பப்பா மாடு வருது?
மாட்டை இழுத்து விடுப்பா,
மலை மலை உங்களுக்கு ஒரு ஒரு ஆள் சரியில்லைப்பா. வருகின்ற மாடு ஆவூர் செல்வ மாடுப்பா. வருகின்ற மாடு ஆவூர் செல்வ மாடு. ஏய் என்னப்பா பண்றீங்க? ஒரு மாட்டுக்கு 10 நிமிஷமா
மாட்டை விடுப்பா, வழிய விடு.
அனுப்பிச்சுடுப்பா, அனுப்பிச்சுடு போட்டு. இப்படி ஒரு ஆள் இப்படி தோரணம் வரலையும், தோரணம் வரலையும் போகணும். சிறப்பான பிடிப்பா. மாடு பிடி, மாடு மாடு பிடி, மாடு பாண்டு கொடுத்துடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. இல்லப்பா இல்லப்பா இல்ல, மாட்டுக்காரர் கொடுத்து விடுப்பா, மாட்டுக்காரர் கொடுத்து. விடுப்பா விடுப்பா தம்பி. ஒரு மாடா, ஒரு மாடா. ஒரு ஆள் பிடிச்சா பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும். இன்னும் இல்ல. அருமை அருமை. ஆ ஆ ஆ மாடு பிடி, மாடு கொடுப்பா தம்பி. அந்த பேண்ட் கொடுத்துருப்பா, அந்த பேண்ட் கொடுத்துரு. அடுத்த மாடு, அடுத்த மாடு யாரு? ஆனைக்குட்டி லாரன்ஸ் மாடுப்பா. வருகின்ற மாடு ஆனைக்குட்டி லாரன்ஸ் மாடு. என்னப்பா prize? Yazh metal centre DR Prabhakaran வழங்கும் ஒரு புதுச்சட்டி, ஒரு அந்தரப்பட்டி கூட்டுறவு சங்க தலைவர் வழங்கும் ஒரு டிராவல் பேக்குப்பா. மாடு வாங்குப்பா. ஆனைக்குட்டி லாரன்ஸ் மாடு, யாழ் மெட்டல் சென்டர் வழங்கும் ஒரு சிலுவை புத்துச்சட்டி, அந்தானி பீட்டர் செக்ரட்டரி கூட்டுறவு சங்க தலைவர் வந்து ஒரு டிராவல் பேக்குப்பா.
அந்த வாலண்டியர்ஸ் எல்லாம் வெளியில போங்க கொஞ்சம்.
மாடு
அந்த வாலண்டியர்ஸ்
அந்த 150 ரூபா டோக்கன் படி தான் மாடு விடணும்.
வெளியே போங்க. மேல பேரிக்கால ஏத்த.
விடு விடு. சூப்பரா சூப்பரா. ஆஹா ஆஹா, அருமை அருமை அருமை. சூப்பரா சூப்பரா. மாடு சூப்பர், மாடு ரெண்டு பேருக்கும் பிரைஸ் கொடுப்பா. மாட்டுக்கு ஒரு பிரைஸ் கொடு, அவனுக்கு ஒரு பிரைஸ் கொடு. தம்பி சூப்பர் தம்பி, வா தம்பி. இந்த மாட்டுக்கு ஒரு பிரைஸ் கொடுத்துரு, அவருக்கு ஒரு பிரைஸ் கொடு. சார் ஏகே தங்கமலை வழங்க ஒரு சில்வர் ரெண்டா. ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, ஒரு ஆள் ஒரு ஆள். இல்ல இல்ல இல்ல. மாடு வெற்றி பெற்றுச்சு, மாட்டுக்காரர் கொடுப்பா. அடுத்த மாடு, அடுத்து வருகின்ற மாடு கருங்குளம் மணியம் அந்தோணி மாடு, அந்தோனியார் கோயில் மாடுப்பா. வருகின்ற மாடு மணியம் அந்தோனியார் கோயில் மாடு. என்னப்பா பிரைஸ்? பிவி காய்கறி வழங்கும் ஒரு சில்வர் கூட. பிவி காய்கறி வழங்கும் சில்வர் கூட. மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா, மாடு வெற்றி பெற்றுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு கருங்குளம் மணியம் சொல்.
இந்த ரெண்டு பிளாங்க்லயும் உள்ள போலீஸ் ஆபீசர் கவனிங்க. பிடபிள்யூ இன்ஸ்பெக்டர் துறை சார், அந்த பேரிகார்டில் ஏறுறாங்க பாருங்க எல்லாரும். அந்த பேரிகார்டில் ஏறுறாங்க. அந்த பேரிகார்டு கீழே விழுந்துருச்சுன்னா அப்புறம் சிங்கிள் பேரிகார்டுக்கு வந்துடும். அதே மாதிரி பேரிகார்டில் வந்து பாருங்க, right flank, left flank, right flank. Wait பண்ணுப்பா, மாடை உட்காதப்பா. ரைட் பிளாங்க் லெஃப்ட் பிளாங்க் ரெண்டுலையும் பேரிகார்டில் ஏறக்கூடாது. பேரிகார்டில் ஏறுறாங்க பாருங்க. உள்ள போங்க, மூவ் பண்ணுங்க. துறையூர் எஸ்ஐ செல்லப்பா மூவ் பண்ணுங்க.
எப்பா வாலண்டியர்ஸ் சைட்ல இல்லைங்க, சைட்ல இல்லைங்க வாலண்டியர்ஸ் மேல ஏறாதீங்க.
அதே மாதிரி பிடபிள்யூ இன்ஸ்பெக்டர் சார் துறையூர்
இப்ப சைட்ல இருக்கிறதெல்லாம்
எல்லாமே பேரிகார்டில் மேலே ஏறுறாங்க பாருங்க. பேரிகார்டில் மேலே ஏறுனீங்கன்னா அப்புறம் சிங்கிள் பேரிகார்டு ஆயிரும், அப்புறம் டேமேஜ் ஆயிரும். பேரிகார்டில் மேலே ஏறக்கூடாது யாரும்.
எப்பா கும்பலா நிக்காம தனித்தனியா நிக்க ஓரமா. கும்பலா நிக்கிற மாடு திரும்பும்ல. வாலண்டியர்ஸ் உங்களுக்கு தான் தனித்தனியா நின்னு ஓரமா வரிசை நின்னு ஓரமா.
அது மாதிரி வாலண்டியர்ஸ் போங்க, வாலண்டியர்ஸ் போங்க, பேக்கில் போங்க.
4 பேர் முன்னாடி நின்னு மாடு ரிட்டர்ன் ஆகும்ல.
வாலண்டியர்ஸ் பேக்கில் போப்பா அந்த ரெண்டு பேர்.
மாடு வெட்டி பிடிச்சி கொடுப்பா, ஒரு பேஷன் கொடுப்பா. டால்பின் வழங்க ஒரு பேஷன். அடுத்து வருகின்ற மாடு ஆனைக்குட்டி டைசன் மாடு. கருங்குளம் ஆனைக்குட்டி டைசன் மாடுப்பா. அந்தோணி பீட்டர் வழங்க ஒரு டிராவல் பேக்கு. சொசைட்டி தலைவர் அந்தோணி பீட்டர் வழங்க ஒரு டிராவல் பேக்குப்பா. மாட்டா ஒரு மாட்டா ஒரு மாட்டா ஒருப்பா மாட்டா ஒருப்பா. என்னப்பா பண்றீங்க? மலர் அவருக்கு பண்ண ஏகப்பட மாதிரி இருக்கு. அப்படி ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. சூப்பர் சூப்பர், அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றுப்பா. மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. சீட்டை வாங்க, சீட்டை வாங்க. அடுத்த மாடு கொண்டா. மலமான அவருப்பா தம்பி. ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. யாரும் பிடிக்காத. இருப்பா. இல்ல இல்ல இல்ல. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றுப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. என்ன சீட் ஆகும்பா?
மாட்டை பிடிச்சி பாப்பா.
மாடுப்பா. கருங்குளம் கணிகாஸ் மாடு. என்ன JR petrol bunk வந்து ஒரு சில்வர் பானை. ரைட். இல்ல இல்ல, மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாடு சில்வர் பானை. புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி. இங்கனே பிடிக்கணும் தம்பி, இங்கனே பிடிச்சிருக்கேனே. மாடு புடி மாடுப்பா, மாடு புடி மாடு தம்பி, மாடு புடி மாடு விட்டுரு வா. அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டா. அடுத்து யார் மாடியா? செட்டி மாடா? யார் மாடா இது? யார் மாடாது? ஒரு சூச மாடுப்பா. பழனிப்பா ஏஜென்சி வந்து ஒரு சில்வர் ரெண்டு மாடு வெற்றி பெற்றுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஏய் வெளியில போ தம்பி, ஏய் வெளியில போய்
ஒரு ஆள் மட்டும் முடி, ஒரு ஆள் மட்டும் முடிப்பா.
ஒன்றிய தலைவர் செயல் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள், ஒரு ஆள்,
இல்ல சூப்பர் சூப்பர். அப்படி.
ஒரு ஆள்.
இல்ல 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 இல்ல, அருமை அருமை. ஏய் இது மாதிரி பிடிச்ச மாடு புடி மாடு இல்ல, மாடு வெற்றி பெற்றது. ஏய் இது மாதிரி பிடிச்ச மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. யார் முடிக்காத மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, மாடு ஜெயிச்சிருச்சு. ஒண்ணு போடுப்பா, அண்டா போடுப்பா. இல்ல இல்ல, அருமை அருமை. இல்ல இல்லப்பா இல்லப்பா, மாடு ஜெயிச்சிருச்சுப்பா, மாடு ஜெயிச்சிருச்சு. பிரேக் கொடுப்பா. ஒய்ஜேபி
எப்பா எப்ப ஜஸ்டின் ஒரு நிமிஷம் இருப்பா. ஏப்பா அந்த வாலண்டியர்ஸ் 10 பேர் மட்டும் உள்ள இருக்க சொல்லுப்பா.
மாடு.
சொல்றது கேளு ஜஸ்டின்.
இப்படி ஒரு ஆள் படியா.
சார் எஸ்பி சார் சொல்றாங்க.
ஏய் யாருக்கு இல்லப்பா, மாட்டுக்காருக்கு
ஏய் டேய் ரெண்டு பேர்
ஏய் ஜஸ்டின்
காயின் ஒண்ணுப்பா. லியா ஒரு ஒண்ணு காயின். இப்படி ஒரு ஆள் இப்படி. சார் சார் கொஞ்சம் நேரம். மாட்டை வருப்பா, மாட்டை மாட்டை வருகின்ற மாடு டீ கடை வின்சென்ட் மாடு. ஒய்ஜேபி வழங்க ஒரு புல்டோவா. ஆ ஆடுவேன். ஆ ஆ ஆ மாடு புடி மாடுப்பா விட்டுப்பா. ஒரு பேச டொனேஷன் கொடுத்தவங்க யாருமே இல்லாத வெளியில போச்சுட்டா எப்படி ஜல்லி நடத்துவீங்க நீங்க? ஒரு ஊர் முக்கியஸ்தர் ஒரு டொனேஷன் கொடுத்தவங்க யாரும் இல்லாத வெளியே போச்சாரு எப்படி ஜல்லி நடத்துறது? எப்படி அதை சொல்றேன் நீங்க சொல்லுங்க சார். இல்ல சார், இது ஆர்கனைசர் பிளேஸ் மட்டும் தான் சார். இது ஆறு பாதி தான் சார் ஆர்கனைசர். வருப்பா. இந்த மாட்டுக்கு என்ன பிளேஸ்? இந்த மாட்டுக்கு என்ன பிளேஸ்? இந்த மாட்டுக்கு என்ன பிளேஸ்? கருங்குளம் மந்திரி ஆர்சி ரத்தின மாடுப்பா. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஒரு சில்வர் கூடப்பா. பிவி காய்கறி வழங்க ஒரு சில்வர் கூட. ஆ ஆ ஆ ஆ ஆ அருமை அருமை. மாடு புடி மாடு தம்பி, விட்டு தம்பி. மாடு புடி மாடு விட்டு தம்பி. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு விடு. மாடு விடு. புடி ஒரு இல்ல ஆடா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்று. அடுத்த மாடு, அடுத்த மாடு விடு. மலை மாடு கொண்டப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அந்த வாலண்டியர்ஸ் போங்க. அந்த வாலண்டியர்ஸ் யாரும் இருக்கக்கூடாது.
போயிருப்பா,
அந்த வாலண்டியர்ஸ் போங்கப்பா. வாலண்டியர்ஸ் அங்க நிக்காதீங்க. அந்த வாலண்டியர்ஸ் அந்த உங்களுடைய அந்த டாடா ஏசிட்டு போங்க.
தள்ளி போயிருங்க. எப்பா இந்த காயம் பட்டு வச்சா பிரச்சனை இருப்பாங்க, தள்ளி போகும்பா.
வாலண்டியர்ஸ் டாடா ஏசிட்டு போங்க, இங்க நிக்க கூடாது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு யார் மாடு? ஏய் அடுத்த மாடு யார் மாடியா? அடுத்த கருங்குளம் ஜெயா பினு மாடுப்பா. என்ன பிரைஸ்? என்ன பிரைஸ்யா? ஒரு அண்டா, ஒரு அண்டாப்பா. ஒய்ஜேபி புல்டன் வழங்க ஒரு அண்டா. ஒய்ஜேபி புல்டன் வழங்க ஒரு அண்டாப்பா.
அந்த வாலண்டியர்ஸ் அப்படியே போயிடணும், இங்க நிக்க கூடாதுப்பா.
தம்பி விடுப்பா, போகாது. மாடு பிடி மாடு விட்டுப்பா. வா வா வந்து. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அந்த போட்டோகிராஃபருக்கு பேக்கில் உள்ளவங்க தள்ளி போங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
இப்பா ஜெயக்குமார் நடத்துன மாடுப்பா. வருகின்ற மாடு ஜெயக்குமார் நடத்துன மாடு. நல்ல பிரைஸ் ஒரு ஒரு நாடா கட்டில் கொடுப்பா. ஒரு நாடா கட்டில், ஒரு நாடா கட்டில். ஊரின் சார்பா ஒரு நாடா கட்டில். சூப்பர். மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு.
ஏ வயல் மாட்டி. அடுத்த மாடு கருங்குளம் மொண்டிதாஸ் பெரியாள் மாடுப்பா. வருகின்ற மாடு கருங்குளம் மொண்டிதாஸ் பெரியாள் மாடு. ஒரு ஆசாத்தோட சகாயம் மெட்ரிகுலேஷன் வழங்கும் ஒரு சில்வர் கூட. மாட்டை உருப்பா, மாட்டை உருப்பா, மலமல்னு. வருகின்ற மாடு கருங்குளம் சௌரிமுத்து நினைவு மாடுப்பா. வருகின்ற மாடு சௌரம். ஒரு வெள்ளி காசு ஒண்ணு, ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. அப்படி ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஒரு ஆள் பிடிப்பா.
தம்பி போய் வாங்க, மாடு பிடி மாடுப்பா. போய் விட்டுரு தம்பி, தம்பி விட்டுரு. ரைட்டு, விட்டு போட்ட. ஒரு வெள்ளிக்காயின்னு டால்பின் பேக்கரி வழங்கும் ஒரு தாம்பூலம். மாடை வருப்பா. மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு கொடுப்பா. மலை மலை கொடுப்பா, வா எடுத்துருவோம். அடுத்து விரதலாம்பட்டி சௌரியராஜ் மாடுப்பா. வருகின்ற மாடு விரதலாம்பட்டி சௌரியராஜ் வக்கீல் மாடு. ஒரு ஏஜே வாட்டர் மனைவி வழங்க ஒரு வெள்ளிக்காயின்னு. யார் யார் அண்டா வழங்குறது? சேது ஒன்றிய கழக செயலாளர் சேது வழங்கும் ஒரு அண்டாப்பா. நான் மாட்டா உருப்பா. அவர் லேட்டாகுது, மழை மழை அவருப்பா. ஏகப்பட்ட மாடு இருக்கு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏ என்னப்பா பண்றீங்க? ராசா குத்துறாரு. மாங்குள ராசு மாடுப்பா. மாங்குள ராசு மாடு. ஒரு இல்ல இல்ல ஏதோ ஒன்று போடு. ஒரு வெள்ளி காயின் ஒண்ணு, ஒரு பேசன் ஒண்ணு, வேணாம், ஒரு பேசன் ஒண்ணு. வினோத் வழங்க ஒரு வால் கிளாக் ஒண்ணுப்பா. வினோத் புக் வழங்க ஒரு வால் கிளாக். மாட்டா இருப்பா, மாட்டா இருப்பா, மாட்டா ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. Super super. ஏய் இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது. கொடுத்துருப்பா. ஏய் கம்மி வேணா. ஏய் சும்மா ஒரு மாதிரி 3-4 பிரைஸ் போட்டுரு. அடுத்த மாடு சொன்ன பிரைஸ் மட்டும் போடு. நான் என்ன சொல்றேன்னா ஒரு ஏ ஒண்ணு கொடுங்க. ஒரு பேச அந்த பேச போடு, அந்த பேச போடு. ஒரு வெள்ளிக்காயின் கொடுப்பா.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு வெள்ளிக்காயின ஜே வாட்டர் சப்ளை வந்து ஒரு வெள்ளிக்காயின. ரைட்டு பாபா விட்டு ஒரு ஆள் போடு. ஏய் போறா தம்பி. இல்ல அதுக்கு மேல பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. அடுத்து வருகின்ற மாடு கருங்குளம் வக்கீல் சௌரிராஜ் மாடுப்பா. அடுத்து வருகின்ற மாடு வக்கீல் சௌரிராஜ் மாடு. டால்பின் பேக்கரி வழங்கும் ஒரு பேசனு. ஜே வாட்டர் சப்ளை மனைவி வழங்கும் ஒரு வெள்ளி காயினு. மாட்டா இருப்பா, மாட்டா மாட்டா மெதுவா மெதுவா. ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள். இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. கொடுத்துருப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு. அடுத்த கருங்குளம் கவிதா மகள் துறை மாடுப்பா. வருகின்ற மாடு கவிதா மகள் துறை மாடு. என்னப்பா பிரேஸ் தம்பி, பிரேஸ் டக்குன்னு என்ன பண்றீங்க? ஒரு சதா என்னை வழங்க ஒரு சில்வர் குடம். போப்பா, என்ன போன தோரண வரலையும் போனேன். ரைட்டு. மாடு புடி மாடு விட்டுரு தம்பி, மாடு புடி மாடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. சுரக்கா பீட்ரு மாடு. வருகின்ற மாடு சுரக்காய் பணிய பீட்ரு மாடு. ஜே ஜே வாட்டர் ஒரு வெள்ளிக்காயின்னு.
வருகின்ற மாடு சுரக்காய் மணியம் பீட்டர் மாடு. ஒரு அண்டாவா? ரைட்டு, இப்படி ஏதோ ஒன்று கொடு, ஏதோ ஒன்று எடுத்து கொடுங்க. ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காயின் பால். ஒய்ஜேபி அண்ட் சன்ஸ் வாங்க ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு. தம்பி மாட்டா ஒருப்பா, மாட்டா ஒரு மாட்டா ஒரு மாட்டா ஒரு. லேட் பண்ணாதீங்க, நமக்கு லேட் பண்ண லேட் பண்ண. ஒரு ஆள் தம்பி, ஏய் ஒரு ஆளு ஒரு ஆளு
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. வேற யாரும் பிடிக்காத.
ஒரு ஆளு ஒரு ஆளு. இருப்பா இருப்பா, இரு இரு. ஏ என்ன என்ன இருக்கணும் பா, என்ன இருக்கணும் தம்பி, என்ன இருக்கணும் இருக்கணும், என்ன இருக்கணும்? ஆ ரைட்டு தம்பி, போய் வாயா, போய் வா, போய் வா. போட்டு மாடு குடி, மாடு கொடுத்துரு, மாடு பாயிண்ட் கொடுத்துரு.
மாட்டை ஓட்டிட்டு போப்பா.
அடுத்த வருகின்ற மாடு ஆனைக்குட்டி அருளப்பன் மாடு. பிவி காய்கறி ஒரு ஃபேஷனு, ஒரு வெள்ளி காசு. ஜே வாட்டர் சப்ளை மனைவி ஒரு வெள்ளி காயின். ஒரு ஆள் குடி தம்பி, ஒரு ஆள் குடி தம்பி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ரைட்டு, இந்த போன தம்பி. விட்டுட்டு வா தம்பி, மாடு பிடி, மாடு வா தம்பி. அந்த பண்ணி கொடுத்துருப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. கல்லகம் ஆரோக்கிய சாமி மாடு வருகின்ற மாடு கல்லகம் ஆரோக்கிய சாமி மாடு.
மாட்டை இறக்கி விடுப்பா.
ஜே வாட்டர் சப்ளை மனவை ஜான் வழங்கும் ஒரு வெள்ளி காயின். ரேஷன் கொடுப்பா, இவன் கொடுப்பா தயார்னு. ஏகே தங்கமலை வழங்கும் ஒரு குத்து குத்து சட்டிப்பா. மாட்டா வருப்பா, மாட்டா ஒரு மாட்டா ஒரு மாட்டா ஒரு தம்பி ரைட் வராது.
ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள், ஒரு ஆள்.
பரவாயில்ல பரவாயில்ல. இல்ல இன்னும் இல்லப்பா. இல்ல ரைட்டு, விட்டு தம்பி, விட்டு தம்பி, மாடு பிடி, மாடு விட்டு தம்பி. அடுத்த மாடு வந்துருச்சுப்பா. இதுக்கு ஒரு தட்டை கொடுப்பா, பின்னாடி ஒரு மாடு தட்டை கொடுப்பா. அடுத்த மாடு யார் மாடு? வர்ற மாடு யார் மாடு? ஏ அடுத்த மாடு யாருயா? சீட்டை வாங்கயா. அடுத்த மாடு யார் மாடுப்பா? ஏ யார் மாடு சொல்றீங்க? கல்ல எட்வின் மாடா? அருமை அருமை அருமை. ஆஹா சூப்பரா சூப்பரா, நல்ல பிள்ளை, அருமை அருமை. அண்டாப்பா, அண்டா, பெரிய அண்டா. ஓஜேபி டான்சர் வழங்க அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடுப்பா. அடுத்து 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 அடுத்த மாடு யார் மாடு?
மாடெல்லாம் வாலண்டியர்ஸ் ஓட்டி விடுங்கப்பா.
யார் மாடு? யார் மாடு? ஆல்பட்டு மாடு. ஆல்பட்டு மாடு நினைவு மாடு.
மாட்டுக்காரங்க மாடு பிடிச்சி விடுங்க.
அமிர்தா சீட் லிமிடெட் வந்து ஒரு வெள்ளி காயின். யாழ் மட்டும் வழங்க ஒரு சில்வர் அண்டா. ஏய் மாடு கூட திருப்பி பார்ப்பா. ஏய் மாட்டை திருப்பா, இருப்பா இருப்பா, மாட்டை அவுக்காத, மாட்டை அவுக்காத.
மாடு ரிட்டர்ன், மாடு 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 அவுக்காதப்பா. மாடு அவுக்காத.
இன்னாசி எப்ப இன்னாசி 500 ரூபா.
வாலண்டியர்ஸ் மாடு அவுக்க. மாடு ரிட்டர்ன்,
ஏய் மாட்டை அவுக்காத.
மாடு ரிட்டர்ன் பா. போட்டு
ஒதுங்க, போயிரு போயிரு ஒதுங்க. எப்பா வருகின்ற மாட்டுக்கு எப்ப சின்னாசி அவங்க 500 ரூபா ஒரு அண்டா கொடுத்துருப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஏய் எப்பா அந்த ஒலி கொடுங்கப்பா, வாங்கிட்டு ஒலி கொடு மாடு போட்டேன். வர்ற மாடு மம்பத்தை பெரிய தானே மாடுப்பா. வருகின்ற மாடு மம்பத்தை பெரிய நம்ம இங்க பாருங்க நீ. மாட்டை ஒரு மாட்டை ஒரு தம்பி மாட்டை ஊருப்பா. மம்பத்தை பெரிய மாடு கால் போடுங்க போடுங்க. ஒய்ஜேபி வழங்க ஒரு சில்வர் ரெண்டா. அருமை அருமை அருமை. சூப்பர் மாடியா, அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றிருப்பா, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு யார் மாடு? மாடு சீட்டை வாங்க. ஆனக்குட்டி 600 மாடு. ஆசத்தோடு சதா எண்ணெய் மெட்ரிகுலேஷன் வழங்கும் ஒரு சில்வர் குடம். எப்பா இந்த சைடு பேரிக்கால் ஏறாதீங்க, காவல்துறை கொஞ்சம் பாருங்கப்பா. சைடு பேரிக்கால் மாதிரி என்ன ஏறிட்டீங்க? உள்ள யாரும் உள்ள வந்துடுறேன். பேரிக்கால் கீழே வந்துச்சுன்னா அப்புறம் நான் பாத்துங்க.
Side barricade விடுங்க. Side barricade police left flank right flank, left flank right flank.
எப்பா வக்கீல் Sabariraj மாடு, இந்த மாடை பிடிச்சா 500 ரூபா. அடுத்த மாடு
ஏது சொல்லுங்க.
எப்பா வர்ற மாட்டுக்கு, வர்ற மாட்டுக்கு இல்லப்பா, வர்ற மாட்டுக்கு இல்ல, வர்ற மாட்டுக்கு இல்ல, வர்ற மாட்டுக்கு ஒரு சில்வர் குடம் மட்டும்தான். வர்ற மாட்டுக்கு சில்வர் குடம் மட்டும்தான். ஏய் மாடா ஊருக்கியா நேரம் 2 மாடு 3 மாடு வந்துருக்கேன்.
ஏறிட்டாங்க பாருங்க.
மாடு சைஸ் வச்சுப்பா. இந்த மாட்டுக்கு இல்லன்ட்டாரு. சில்வர் குடத்தை கொடுத்துடு.
தம்பி தம்பி மாடுபிடி வீரர்கள் தண்ணி வேணும்னா இங்க வாங்கிக்கோங்க.
அடுத்து வருகின்ற மாடு வக்கீல் சபரிராஜ் மாடு PR Rasu 500 ரூபா. AJR ஒரு நாடா கட்டில் கொடுப்பா. ஒரு நாடா கட்டில்.
கவரை வெளியில போட்டுறணும் தம்பி.
தண்ணி தம்பி, தண்ணி வர 2000 ரூபாய் இருக்கு பைப்ல. தம்பி பைப்ல வர தண்ணி வரலையா? அங்கிட்ட அங்கிட்ட திறந்து சொல்லாங்க.
ஏப்பா ஒரு இதை வாங்கி ரெண்டு பேரும் குடிச்சுங்க. அந்த மாதிரி போட்டீங்கன்னா அப்புறம் சரி வரும். அப்புறம் தரமாட்டான், தண்ணி தர மாட்டான். பக்கத்துல போடாத.
திறந்து சின்ன மாடா. ஏ என்ன போர் போட்டுருக்கு?
கொடுப்பா.
வருகிற மாதிரி சுக்காம்பட்டி சாமியப்பன் ஆல்பர்ட் வாரியார் கொண்டு வந்த மாடு.
ஒரு பாட்டில் வாங்கி ரெண்டு பேரும் குடிச்சுங்கப்பா.
ஒரு மாட்டுக்கு வருது ஒரு
உங்களுக்கு உதவி பண்ணா நீங்க கரெக்டா இருந்துக்கலாம்.
ஒரு ஸ்டீல் கட்டில. எப்பா ஸ்டீல் கட்டில் அந்த மாடை கொடுத்தா ஒரு ஸ்டீல் கட்டில. கருங்குளம் ஆல்பர்ட் ஆசிரியர் கொண்டு வந்த மாடு சுக்காம்பட்டி. அப்படி அப்படி சோறு வந்து போன, சோறு வந்து போன. இல்ல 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 மாடு, இல்ல இல்ல மாடு வெற்றி பெற்றுச்சு. சோறு போன மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு. அப்படி மாட்டு காட்டு விடு. ஏ ஸ்டீல் கட்டில் டோக்கன் கொடுப்பா. அடுத்து சென்னை மெரினா சூர்யா மாடுப்பா. வருகின்ற மாடு சென்னை மெரினா சூர்யா மாடு. ஒரு மிக்சி ஒன்று கொடுப்பா தம்பி, ஒரு மிக்சி ஒன்று. ஜே ஜே மளிகை வழங்க ஒரு மிக்சிப்பா. ஜே ஜே சின்னையா ஜோசப் வழங்க ஒரு மிக்சி ஒன்று எடுப்பா. ஒரு வெள்ளி காயினுப்பா. மிக்சி இல்லையா? உள்ள இருக்கு பாரு. எப்பா ஒரு ஃபேனுப்பா. எப்பா ஃபேனு மிக்சி இல்ல ஃபேனு ஃபேனுப்பா. டால்பின் வழங்க ஒரு ஃபேனு சூப்பர் மாடுப்பா. ஒரு ஃபேனை கொடு, ஒரு வெள்ளிக்காசு கொடு. இந்த அதையும் கொடு, ஒரு பானையை கொடுத்துருப்பா. ரைட்டு. அடுத்த மாடு யாரு? கூடத்து விட்டு சேசா ஒரு சூப்பர் சூப்பர். தம்பி வெற்றி மாடு புடி மாடுப்பா. வாப்பா மாடு புடி மாடு நல்லபடியா கொடுத்தாப்பா. ஒரு ஒரு குத்து சார்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏ சீட்டை வாங்க, கீழே என்ன பண்றீங்க?
அடுத்து வருகின்ற மாடு கருங்குளம் நல்லியம்பட்டி ஆரோக்கிய மகன் பிரகாஷ் மாடுப்பா. வருகின்ற மாடு கருங்குளம் நல்லியம்பட்டி ஆரோக்கிய மகன் பிரகாஷ் மாடு. என்ன பிரகாஷ்? ஒரு அண்டாப்பா, ஒரு சில்வர் அண்டா. ஜே வாட்டர் மனைவி வழங்கும் ஒரு வெள்ளி காயின். மாட்டா வருப்பா, மாட்டா ஒரு மாட்டா ஒரு தம்பி, ஒரு ஆள் தான் முடிக்கணும்பா, ஒரு ஆள் தான்.
விடுப்பா, மாட்டை விடுப்பா, மாட்டை விடுப்பா.
நல்ல ரைட். எப்ப மாடு பிடி மாடு பேண்ட் கொடுத்துருப்பா, மாடு பிடி மாடு பேண்ட் கொடுத்துரு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு கூட, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ரெண்டாம் நம்பர் வா.
தம்பி அடுத்த மாடு சீட்டை வாங்கி யார் மாடு தெரிய மாட்டேங்குது, டக்குனு என்ன சொல்ற பேர் சொல்றது தெரிய மாட்டேங்குது. இத்தனை பேர் எதுக்கே நிக்கிறீங்க முத? இவ்வளவு பேர் ஒரு ஸ்டேஜ் பூரா நிக்கிறீங்க, ஒரு என்ன செஞ்சிருக்கீங்களா? ஒரு சீட்டு வாங்கி தர மாட்டேங்கிறேன், என்ன மாடுன்னு தெரிய மாட்டேங்குது, கும்பலாண்டா என்ன தெரியும்? தம்பி அவுக்கல, ஏய் அவுக்கல, யாரும் பிடிக்காத,
மாடை அறுக்கட்டு பாருப்பா, இருப்பா.
மாடு அவுக்க முடியாது. வேற பொண்ணு வர்ற மாட்டுக்கு வந்து ஜே வாட்டர் மனைவி ஒரு வெள்ளி காயின், வள்ளி இண்டன் ஒரு ஒரு சில்வர் கூட.
மாட்டை அறுத்து விடுப்பா, மாட்டை அறுத்து விடு.
தம்பி அவுத்து விடுப்பா, லேட்டாக அவுத்து விடுங்க. தம்பி என்ன ஏன் பண்றீங்க? ஏய் என்னப்பா நடக்குது உள்ள? ஒரு மாடு இவ்வளவு நேரமா?
மாட்டை திருப்பி அறுத்து விடுப்பா,
இதனால ஏகப்பட்ட மாடு நின்று சீக்கிரம் அவருங்கப்பா, மலம் மலம் மலம்னு. அவருப்பா அவருப்பா
அறுத்து விடுப்பா.
போட்டோம்னா ரெண்டு பிரைஸ் போட்டுருங்க, ரெண்டு பிரைஸ். வெளியே கூட அந்த அந்த தேம்ப கொடுப்பா, ரெண்டையும் கொடுப்பா. யாரு யார் வழங்குறது? பிவி காய்கறி வழங்க ஒரு சில்வர் கூட. ஏய் இருப்பா இருப்பா
ஒருத்தர் பிடி,
இருப்பா. ஆ ஆ போதும் விடு தம்பி, மாடு எதுவுமே ஒண்ணு செய்ய மாட்டேங்குது, வந்துருவா. ரைட்டு. வருகிற மாடு, வருகின்ற மாடு கருமலை குன்னத்தூர் வேளாங்கண்ணி மாடு.
ஒருத்தர் பிடிப்பா.
ஒரு ரூபா கொடுப்பா. தம்பி விட்டுரு விட்டுரு தம்பி, கையில போய் அங்க போய் போடுறா தம்பி, மாட்டுக்கார தம்பி அங்க போய் போடுங்க. அடுத்த மாடு, மாடு புடி மாடு, அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
குன்னத்தூர் மரியராஜ் மாடு வருகின்ற மாடு, குன்னத்தூர் மரியராஜ் மாடு. என்னப்பா பிரைஸ்? ஒரு வெள்ளி காயின். ஜே மனவை வாட்டர் சப்ளை வழங்கும் ஒரு வெள்ளி காயின். ஏ கே தங்கமலை வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. மாடு புடி மாடு வந்துரு தம்பி. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
தேசம் இருளப்பன் மதுரை மாடுப்பா. இருளப்பன் மதுரை மாடு. நான் சொல்றேன், இவங்க சொல்லி பிரிச்சு. தேசம் இருளப்பன் மதுரை மாடு.
ஒரு மதுரை மாடுப்பா, ஒரு கட்டில் போடுப்பா. நாடா கட்டில் போடுப்பா, நாடா கட்டில் போடு. சொல்லிட்டு சொல்லிட்டு தம்பி. எப்ப பெரிய அண்டாப்பா வர்ற மாதிரி பெரிய அண்டா கொடுப்பா. ஒரு கோயில் மாடு பெரிய அண்டா கொடுப்பா. அந்த மாதிரி கொடு கொடு போடுறேன். அப்ப பெரிய அண்டா ஒண்ணு எடுப்பா. சிறுகுடி மஞ்சாநாயக்கப்பட்டி கோவில் சுத்து மாடுப்பா. ஒரு அண்டா, பெரிய அண்டா.
சொன்ன ஜெய வாட்டர் வெள்ளிக்காசு.
ரெடி. நல்ல விளையாடுமா?
அதுப்பா.
ரெண்டு வெள்ளி காசு, ஒரு சேது ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு சிறுவர் அண்டா. ஓகே. தொடு, தொட்டு பாரு. ஆஹா, அருமை அருமை. ஆஹா, சூப்பர் சூப்பர். போடு போடு, அண்டா போடு, அண்டா போடு.
அடுத்த மாடு மாங்குளம் ஜோசப் மாடு. கருங்குளம் மாங்குளம் ஜோசப் மாடு.
ஏய் தம்பி விட்டுரு, தம்பி தம்பி விட்டுரு. ஏப்பா பீட்டு வாங்க ஒரு டவுல் பாக்க. அண்ணா,
அடுத்த மாடு மாங்குளம் கருங்குளம் மாங்குளம் ஜோசப் மாடு.
கருங்குளம் மாங்குளம் ஜோசப் மாடுப்பா. சூப்பர் மாடு. புடிப்பா, ஒரு ஆள் புடி. ஒரு அண்டா, பெரிய அண்டா ஒன்று எடுத்து கொடுப்பா. பெரிய அண்டா போடு. சூப்பர் மாடு வெட்டி போட்டுருக்குப்பா. பெரிய அண்டா ஒன்று எடுத்து கொடுப்பா. ஒய்ஜேபி புட்டு வாங்க ஒரு அண்டா. ஏய் மாடை திருப்பாத போங்க.
அடுத்த மாடு மாங்குளம் ஜோசப் மாடு. கருங்குளம் மாங்குளம் ஜோசப் மாடு. அடுத்த மாடு.